தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். சிம்மராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு guru பகவானது அதிசார பயிற்சி எது போன்ற ஒரு மாற்றங்களையும் எது போன்ற ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். சிம்மராசி நண்பர்களே, கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை அப்படின்னா சிம்மராசிக்கே உரித்தானது. என்ன கேட்டீங்கன்னா, தலைமை பண்பு அதிகம் உள்ள ராசி, சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி, காலச்சக்கரத்தில் ஐந்தாம் பாவகாதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய மனை சிம்மமனை. அப்போ இந்த ராசியில பிறந்தவங்க பாருங்க, கௌரவம், வைராக்கியம், துணிச்சல், வேகம், விவேகம், முயற்சியை பலப்படுத்துறது, முக்கிய முடிவுகளை சடன்லி எடுக்கிறது, எல்லாருக்கூடையும் ஈஸியா மிங்கிள் ஆகிறது, நியாயத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள், கோபத்தை பாராட்டக்கூடியவர்கள், குற்றத்தை டக்குன்னு தட்டி கேட்கக்கூடியவங்க. ஸோ இவ்வளவு காரகத்துவங்கள் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டு. குறிப்பா சிம்மராசியில பிறந்த ஆண்கள் தன்னுடைய சுய முயற்சியால பெரிய லெவல்ல வளரணும்னு நினைப்பாங்க. பெண்கள் தனக்கு கிடைத்த பொறுப்புகளை கண்ணியமா வைத்து கொள்ள வேண்டும். அந்த பொறுப்புக்கு உண்மையா இருக்கணும், நம்மளை நம்பினவங்களுக்கு உண்மையா இருக்கணும். ஸோ நம்ம குடும்பத்து மேல ரொம்ப அக்கறையோட இருக்கணும். தன்னுடைய குழந்தைகள் மேல, தன்னுடைய கணவன் மேல அந்த புகுந்த வீட்டுக்கு அந்த மதிப்பு மரியாதை கெடக்கூடாதுன்னு நினைக்கிறது, பிறந்த வீட்டுக்குரிய கண்ணியம் குறையக்கூடாதுன்னு நினைக்கிறது, இது எல்லாமே சிம்மராசியில பிறந்த பெண்களுக்கு உரித்தான விஷயங்கள். ஸோ இவ்வளவு பக்குவம் வாய்ந்த ஒரு சிம்மராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி எல்லா காரியங்களும் தடைப்பட்டு எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்வியில போய் முடிஞ்சு குறிப்பா நான் தன்னுடைய மதிப்பு மரியாதை சுய கௌரவம் அப்படிங்கிறதுக்கு உடைய பங்கங்கள் நடந்து, சார் என்ன மாதிரி ஒரு கண்ணியமானவங்களும் இல்லை, இன்னைக்கு என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்களும் இல்லை அப்படிங்கக்கூடிய மன உளைச்சல் இருக்கிறீங்கன்னா இந்த வார்த்தைக்கு மிகையாகாது. வாழ்ந்தவர் கெட்டுப்போன ஒரு சூழ்நிலை. ஏன்னா எப்பவுமே சொல்லுவோம், கெட்டவன் வாழ்ந்து விடலாம், வாழ்ந்தவர்கள் கெட்டுவிடக் கூடாதுன்னு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு ஐந்து ஆறு வருட காலகட்டமாகவே கெட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடியவங்க சிம்மராசி நண்பர்கள். அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டகச்சனி அஷ்டமச்சனி, முடிசூட்டி வாழ்ந்த மன்னனையும் கூட பிடிசாம்பல் ஆக்க செய்யும் சனி பகவானுடைய தாக்கம். அப்போ இந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சிக்கி மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டு காலகட்டமாகவே தன்னுடைய தகுதிக்கு ஒரு தகுதியான ஒரு வாழ்க்கையை, இந்த தன்னுடைய தகுதிக்கு ஒரு சரியான ஒரு வாழ்க்கையை இங்க அமைச்சு கொள்ள முடியாம எல்லாமே இன்னைக்கு பலகீனம் அடைந்து போயிட்டு இருக்கிறோம். ஸோ இவ்வளவு போராட்டத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா, ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா? எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் பாருங்க, அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா அந்த திறமைகளை வெளியில கொண்டு வர முடியாது, தனக்கான அங்கீகாரத்தை உறுதி செய்ய முடியாது, தன்னுடைய திறமைகளை வெளியில கொண்டு வரதுக்கான வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சிம்மராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். guru பகவானது அதிசார பயிற்சி தனது ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்தில் இருந்து பனிரெண்டாம் பாவகத்திற்கு இடம்பெயர்ந்து உச்ச பலம் அடைகிறார். இந்த கால அமைப்பு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டங்களும் மிகப்பெரிய தடுமாற்றங்களையும் தடைகளையும் உடைத்து எறிந்து உங்களுடைய திறமை என்ன, நீங்க எதுக்காக இந்த பிரபஞ்சத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு காலமைப்பா இது நம்ம ஜோதிடத்துல கணிக்கிறோம். சோ இந்த காலமைப்பு, இந்த guru பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறைவது சிறப்பா? சிம்மராசி என்பவர்களுக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவரே guru பகவான். ஐந்தாம் பாவகத்திற்கும் அதிபதியாக வருகிறார். ஆனாலும் கூட எட்டாம் பாவகத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த guru பகவான் பனிரெண்டாம் பாவகத்தில் மறைவது என்பது மிக அற்புதமான முறையில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்ற அமைப்பு, விபரீத ராஜயோகம் என்று சொல்கின்றோம். சோ இந்த கால அமைப்பு guru பகவான் அதுவும் பன்னிரெண்டாம் பாவகத்தில் அவருடைய உச்ச மனையில் அமர்கிறார், முழு பலத்தை பெறுகிறார். இந்த அமைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் தடுமாற்றங்களை சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலகட்டத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிம்மராசி நண்பர்கள் பாதிச்சது தொழில் முறையில. சரியான திறமை இருந்தும் திறமைக்கு தகுந்த உத்தியோகம் அமையாம போனது, அமைஞ்ச உத்தியோகத்துல பெரிய லெவல்ல வளர்ச்சிகளை கொண்டு வர முடியல, அல்லது உத்தியோக ரீதியா மிகப்பெரிய மன உளைச்சல், தகுதிக்கு தகுந்த முறையில ஒரு உத்தியோகம் அமையலைங்கிற ஒரு ஏக்கம், ஸோ அதே நேரத்தில் அந்த திறமைக்கு தகுந்த பதவி உயர்வுகள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம், பதவிக்கு தகுந்த ஊதிய உயர்வு கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு சில தடுமாற்றங்கள், இது எல்லாமே உத்தியோக ரீதியா தன்னுடைய தகுதியை அந்த இடத்துல அங்கீகரிக்காம இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில கிரக அமைப்புகள் இருந்தது. அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய தொழில் தடுமாற்றம். இந்த சிம்மராசியில பிறந்தவங்க பாருங்க, அரசியல் துறை, அரசாங்கத்துறை, உயர் அதிகாரிகள், மிகப்பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய கம்பெனி வச்சிருக்கிறோங்க, ஃபேக்டரி வச்சிருக்கிறோம், மில்லு வச்சிருக்கிறோம், பிளஸ் வந்து பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனம் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசி நண்பர்கள். பிறப்புல ஏழையாக இருந்தாலும் மனதளவுல பெரிய லெவல்ல நம்ம சாதிக்க போறோங்கிற அந்த ஒரு வைராகியத்தோடு இருக்கக்கூடியவங்க சிம்மராசி நண்பர்கள். ஸோ எந்த துறையில் இருந்தாலும் என்ன ஒரு பொசிஷன்ல இருந்தாலும் அவங்களுடைய சுய கௌரவம் மரியாதையை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவ்வளவு கண்ணியமானவங்க நீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை சரியான ஒரு முறையில ஒரு முன்னேற்றங்கள் இல்லாம, சரியான முறையில ஒரு வளர்ச்சிகள் இல்லாம, திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்காம தடுமாறிட்டு இருந்த ஒரு சூழல்ல எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவகத்தில் அமரப்பெறுவதால் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை நிகழ்த்தி நீங்க யாருங்கிறது இந்த நேரத்துல ப்ரூவ் பண்ண போறீங்க. சோ அதே மாதிரி பன்னிரெண்டாம் பாவகம் என்பது அயன சயன போக மோட்ச ஸ்தானம் என்று சொல்கின்றோம். இந்த இடத்தில் guru பகவான் அமர்வது அப்படிங்கிறது ஒரு நிலையான நிம்மதியை கொடுக்கும், நிலையான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். விபரீத ராஜயோகம் என்ற அமைப்புல guru பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறைவது சிம்மராசி நண்பர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா இந்த நேரத்தில் அதை கணிக்கிறோம். சோ அதை தாண்டி guru பகவான் பாருங்க, அவருடைய பார்வையின் மூலம் ஐந்தாம் பார்வையாக நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். அவருடைய ஏழாம் பார்வையாக ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். அவருடைய ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த மூன்று அமைப்புமே மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஆறு எட்டு கடன் பகை நோய் ஆறாம் பாவகம். அதே நேரத்தில் எட்டாம் பாவகம் என்பது கண்டம் விபத்து அவமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த எட்டாம் பாவகம். சோ இந்த ரெண்டு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தடங்களையும் தடுமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய பாவகம். இந்த பாவகத்தை guru பகவான் பார்க்கின்றார் என்றால் அப்போ உங்களுக்கு இருந்த அந்த தடங்கள், தடுமாற்றம், சோ இந்த ஒரு தோல்வியை தழுவக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, கௌரவம் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே தீர்வுக்கு வரும். ஏன்னா கடந்த ஒரு ஐந்து கால வருட காலகட்டமாகவே சிம்மராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்துல நம்ம டிராவல் ஆயிட்டு இருக்கீங்க.
அதை தாண்டி இப்ப ஜென்மத்துல கேது, ஏழாம் பாவகத்தில் ராகு, குடும்ப ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை. இதுல குறிப்பா அதிகம் பாதிக்கப்பட்டவங்க பெண்கள். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் குடும்ப ரீதியாகவும் விட்டு கொடுத்து போய் பார்த்துட்டோம் நல்ல பேர் இல்லை, உத்தியோகத்திலையும் விட்டு கொடுத்து பார்த்துட்டோம் நல்ல ஒரு அங்கீகாரம் இல்லை. ஸோ அதே நேரத்துல சொந்த பந்தங்களுக்கிட்டையும் நல்ல முறையில விட்டு கொடுத்து பழகி பார்த்துட்டோம், அங்கேயும் ஒரு அங்கீகாரம் இல்லை. எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு நல்லது பண்ண போனா கெட்டதுன்னு திரும்பி வருது. உண்மைக்கு பாடுபட்டால் கெட்ட பேர் தான் வருதே தவிர அந்த உண்மை அப்படிங்கிறது அந்த இடத்துல இல்லை. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல இப்போ சிம்மராசி என்பவர்களுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒருவேளை நம்ம உண்மையா இருக்கிறது தான் தப்போ, நம்மளுடைய நேர்மை தான் நமக்கு மைனஸோ, நம்மளுடைய யதார்த்தம் தான் நம்மளுடைய பலகீனமா நினைக்கிற அளவுக்கு சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், எதிர்நீச்சல்னு கூட சொல்லலாம். இதுல குறிப்பா பாதிக்கப்பட்டது பெண்கள். சோ அதிகமா பாதிக்கப்பட்டது பெண்கள் அப்படின்னாலும் கூட ஒரு சில முக்கியமான தருணங்கள்ல பாதிக்கப்பட்டது ஆண்கள். தொழில் முறையில், பொருளாதாரத்துல சிக்கல். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ரன் பண்றதுல பிரச்சனை. வேலைக்கு போனாலும் வேலையில நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுல நிம்மதி இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெற்ற குழந்தைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சிம்மராசி நண்பர்கள். கூட பிறந்தவங்களால பாதிக்கப்பட்டிருப்பீங்க சிம்மராசி நண்பர்கள். அங்கும் பங்காளிகள் வகையில பாதிப்புகள் உருவாயிருக்கும். சொந்த பந்தங்கள் முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காமிக்க நினைச்சிருப்போம், அந்த இடத்துல ஒரு சில டிராபேக் நடந்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த ஒரு ஐந்து வருட காலகட்டமாகவே போதாத ஒரு போராட்டங்கள் இல்லை. நீங்க எவ்வளவு நீங்க விட்டு கொடுத்து போனாலும் அந்த இடத்துல நமக்கு நல்ல பேர் இல்லை, போராடாத போராட்டங்கள். ஸோ இந்த போராட்டங்களுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த ஆறாம் பாவகமும் எட்டாம் பாவகமும் செயலிழுக்கும் போது கிடைக்கும். ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய தடுமாற்றமான ஸ்தானங்கள் ஆறு எட்டு. இந்த ஆறு எட்டுக்கு guru பகவானது பார்வை கிடைப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். குறிப்பா கடன்ல இருந்து வெளியில வருவீங்க. ஆறாம் பாவகம் என்பது கடன். சோ அந்த கடன் பட்டு எதுவரையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முயற்சிகள் எடுத்து இந்த கடனை கட்டிடலாம்னு நீங்க முடிவு பண்ணீங்களோ அந்த ஒரு நாள்ல இருந்து இன்னைக்கு வரையும் கடன் கட்டின மாதிரியும் இல்லை. ஸோ இதுவரையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடனுக்கு மேல கடன், பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகள் தான் அங்கே உருவாச்சே தவிர கடன் கட்டின மாதிரியும் இல்லை, பொருளாதாரத்துல மேல வந்த மாதிரியும் இல்லை. சார் குறிப்பா நான் பொருளாதார ரீதியா சாதிப்பேனா ஏன்னு கேட்டீங்கன்னா அந்தஸ்து கொடுத்துரும் சிம்மராசி, மரியாதையை கொடுத்துரும், மதிப்பை கொடுத்துரும். ஸோ இந்த சனி பகவான் அதை கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்ததுனால பெரிய லெவல்ல வாழ்ந்து இன்னைக்கு கெட்டு போன ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில என்னால வெளியில போக முடியல, தலை காட்ட முடியல, ஒரு கௌரவமான ஒரு நம்ம நடமாட முடியல, என்னுடைய கௌரவத்துக்கு எங்க பங்கம் வந்துருமோ, பணம் போனா போயிட்டு போகுது, பொருள் போனா போயிட்டு போகுது, ஆனால் சுய மரியாதை கிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய ஒரு சுய கௌரவம் அப்படிங்கிறது கண்டிப்பா அந்த நேரத்துல காப்பாற்றப்படும். உங்க வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடன்ல இருந்து வெளியில வருவீங்க. யாரு முன்னாடி நீங்க பாதிக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னீங்களோ, ஸோ அந்த இடத்துல நீங்க உங்களுடைய பணத்தை ரிட்டர்ன் கொடுத்து என்னாலையும் சாதிக்க முடியும், என்னாலையும் வந்து வாழ முடியும், என்னாலையும் ஜெயிக்க முடியும், என்னாலையும் கடனை திருப்பி கொடுக்க முடியுங்கிற இடத்துக்கு வருவீங்க. ஒரு சிலர் பாருங்க, பெரிய லெவல்ல இன்னைக்கும் செல்வந்தரா இருக்கிறாங்க, ஆனா மனசளவுல நிம்மதி இல்லாம இருக்கிறீங்க. பணம் காசு இருக்குது, ஆனா நிம்மதி இல்லை. அந்த நிம்மதிங்கிறதும் ஆறாம் பாவகமே. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் விலகி மன நிம்மதியையும் மன தெளிவையும் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஒரு குரு அதிசார பக பெயர்ச்சி. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகத்திற்கு guru பகவானது பார்வை. பொதுவாகவே சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய சொத்துக்கள் வாங்குறதுல மிகப்பெரிய சவால் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். எவ்வளவு நம்ம வந்து முயற்சி பண்ணாலும் அந்த உயரிய சொத்துக்கள் அப்படின்னு சேர்றதுல தடுமாற்றங்கள் இருக்கும். சார் பூமி வாங்கணும், அது பிரச்சனை. வீடு வாங்கணும், அது பிரச்சனை. ஒரு தோட்டம் வாங்கணும், அதுவும் பிரச்சனையில இருக்கு. ஒரு கம்பெனி வாங்கணும், அது பிரச்சனையில இருக்கு. ஸோ ஒரு ஒரு ஏதாவது ஒரு பெரிய சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னா ஒண்ணு லீகல் பிரச்சனை, அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்டேஷன்ல பிரச்சனை இருக்கும். ஸோ அடுத்தது வந்து அந்த நம்ம யாரை நம்பி நம்ம அட்வான்ஸ் பண்ணோமோ அவங்க ப்ராப்பரா நமக்கு அந்த டாக்குமெண்டேஷன் பண்ணி கொடுக்காம தடங்கள் இருக்கும். ஸோ ஒண்ணு அந்த டாக்குமெண்டேஷன் கிளியரா நமக்கு இருக்குது அப்படின்னா கூட அதுக்காக நம்ம கேட்ட இடத்துல பணம் கிடைக்காம தடங்கள் ஆகலாம். ஸோ சொத்துக்கள் மூலமா இருந்த தடைகள் சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல விலகப் போகின்றது. இதுவரையும் சொத்துக்கள் வாங்கி கொஞ்சம் பெண்டிங்ல இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும், அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கலாமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் சரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். சொத்துக்கள் ரீதியா உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. அதே போல வண்டி வாகனங்கள் மாற்றம் செய்ய அல்லது புதிதாக வாங்க இந்த நேரம் சரியான நேரம். இதுவரையும் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு கார் வாங்க முடியல, இல்ல வாங்கினா வாங்கலாம்னு நினைச்சா தடங்கள் ஆகுது, இல்ல இருக்கிற கார் மாத்தலாமான்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு தருணம் டூ வீலர் ஃபோர் வீலர் இது ரெண்டுமே சிறப்பான முறையில் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அம அமைச்சு கொடுத்துரும். ஸோ அதை தாண்டி சிம்மராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இழந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தொழில். மிகப்பெரிய திறமை இருந்தும் கூட தன்னுடைய தொழில சரியான அங்கீகாரம் கிடைக்காம தடுமாறுனீங்க. இந்த காலகட்டத்துல தொழில் ஆரம்பிக்கலாமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஆரம்பிச்சு இப்ப பாதியில தடங்களை நின்றுட்டு இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சரியான ஒரு மாற்று பாதை இந்த நேரத்துல உருவாகும். சிம்மராசிக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அடுத்தவங்களை நம்புறது. நீங்க சோலோவா இருந்து செஞ்ச எல்லா காரியமும் நமக்கு சிறப்பா இருந்திருக்கும். நீங்க யாரை நம்புனீங்களோ அவங்களால எல்லாமே நமக்கு நம்பிக்கை துரோகம் மட்டுமே வந்திருக்கும். நம்பின உறவுகள் கடந்த காலகட்டங்களில் பகையாச்சு, கூட இருந்த நண்பர்கள் பகையானாங்க, அதே மாதிரி சொந்த பந்தங்கள் வந்து விரோதிகள் ஆனாங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க யார் யாரெல்லாம் உண்மை நினைச்சீங்களோ அவங்க எல்லாம் போலின்னு அவங்க நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. சோ இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டியது நண்பர்கள் வசத்தில்.
உறவுகள் வசத்தில், தொழில் பார்ட்னர் வகையில் இது எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழாம் அதிபதி தான் தொழில், அவர் எட்டாம் பாவகத்தில் இருக்கார் சனி பகவான். அப்போ இப்ப இந்த நேரத்துல பார்ட்னர் லைன்ல ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு நினைக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க இண்டிவிஜுவலா ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு காலம் இது. தைரியமா நீங்க இண்டிவிஜுவலா நீங்க ஆரம்பிங்க, நீங்க சாதிச்சிருவீங்க. அதை தாண்டி பெரிய ஒரு முதலீடு பண்ணியிருக்கோம், ஆனா அந்த முதலீட்டுல எங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, பணத்தை பெரிய லெவல்ல போட்டுட்டு ரிட்டர்ன்ல கிடைக்கல அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம். ஒரு ஒரு பூமியில போட்டுட்டோம், அந்த பூமியில எங்களுக்கு ஒரு ரிட்டர்ன் வரல. ஒரு கம்பெனியில போட்டு அந்த கம்பெனில இருந்து எங்களுக்கு பணம் ரிட்டர்ன் ஆகல. ஸோ ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்ணோம், எங்களுக்கு பணம் போயிருச்சு. ட்ரேடிங்ல பண்ணோம், பணம் போயிருச்சு. ஷேர் மார்க்கெட்ல போட்டோம், பணம் போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி பணத்தை இழந்தவர்களுக்கு இந்த தருணத்துல திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு விஷயம் சிம்மராசி நண்பர்களுக்கு குடும்ப ரீதியான சிக்கல்கள். வெளியில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்ம சரி பண்ணிடலாங்க, ஆனா பிரச்சனை வீட்டுக்குள்ளேயே இருக்குதே, நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, வெளியில போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாலே ஏதோ ஒரு ஒரு மனக்குழப்பமான மாதிரி இருக்கு, ஒரு தெளிவில்லாம இருக்கு, எதையோ தொலைச்சிட்டு தேடுற மாதிரி இருக்கு, ஒரு இறுக்கமா இருக்குது, குடும்பத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கே விடமாட்டேங்குது, கணவன் மனைவி அந்யோன்யமா பேச முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்துணை தம்பதிகளுக்கும் இந்த நேரம் guru பகவானது பார்வை ஆறு எட்டாம் பாவகத்திற்கு கிடைப்பதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்கும். பிளஸ் அந்த எட்டாம் பாவகத்தில் ஆல்ரெடி சனி பகவான் இருப்பதால் அவர் ஏழாம் அதிபதியாக வருகிறார். ஏழாம் அதிபதிக்கு guru பகவானது பார்வை கிடைப்பதன் மூலம் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். திருமண தடைகள் இந்த நேரத்தில் விலகும். எட்டாம் பாவகத்திற்கு குருவின் பார்வை, பெண்களுக்கு திருமாங்கல்ய ஸ்தானம். ஏழாம் அதிபதி சனி பகவான் எட்டாம் பாவகத்தில் இருக்கார். இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல சிம்மத்தில் கேது, ஏழாம் பாவகத்தில் ராகு, கோச்சார நாகதோஷம், கோச்சார ரீதியான தடங்கள். கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடமா நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணியிருந்தாலும் திருமண விஷயங்கள் பாசிட்டிவா மூவ் ஆயிருக்காது. ஸோ இந்த நேரத்தில் நீங்க திருமாங்கல்யத்துக்கு முயற்சி எடுக்கும் பொழுது தடைப்பட்ட திருமண திருமாங்கல்யம் சரியான முறையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை தாண்டி நிறைய பேருக்கு வெளிநாடு போய் நாங்கள் ஒரு சிக்கல்ல சிக்கிட்டோங்க, அப்ராட்ல இருக்கிறோம், நிம்மதி இல்லை, அப்ராட்ல இருக்கிறோம், ஒரு வளர்ச்சி இல்லை, அப்ராட்ல இருக்கிறோம் ஆனா ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த தருணம் ஒரு அற்புதமான தருணம். எட்டாம் பாவகம் என்பது இடமிட்டு இடம் போய் தொழில் செய்யக்கூடியவங்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு இடம். ஆறாம் பாவகம் என்பதும் சரி, கடல் தாண்டி போய் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு ஸ்தானம் ஆறாம் பாவகம். அப்போ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சி, இது எல்லாமே ஆறு எட்டு தான் நமக்கு முடிவு பண்ணும். ஸோ அப்போ நமக்கு இடம் விட்டு இடம் போய் ஒரு உத்தியோகம் செய்தவர்களுக்கு, அயல் நாடு போய் சார்ந்து ஒரு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, கடல் கடந்து போய் இருக்கிறோம் ஆனா அந்த கஷ்டம் தீரவே இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு உயரிய பொறுப்புகள், அரசாங்க பதவி கிடைக்குமா, இந்த நேரத்துல ட்ரை பண்ணலாம். அரசியல் துறையில் இருக்கிறோம், ஒரு முக்கிய ஒரு பொறுப்பு கிடைக்குமா, ஏன்னா பல காலம் உழைச்சி அதுக்கான அங்கீகாரம் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு பின்னால வந்தவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடைச்சிருச்சு, முதன்மைத்தனம் கிடைச்சிருச்சு. ஸோ ஆனா இன்னைக்கு வரையும் நீங்க எந்த இடத்துல ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே தான் நிக்கிறீங்க. உங்களுக்கு நீங்க பார்த்து வந்து ஜாயின் பண்ணவங்க எல்லாம் பெரிய பொசிஷன் எடுத்துட்டாங்க, ஆனா நம்மளால இன்னும் போக முடியலையே அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு உயர்ந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கம், அந்த உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு அணுகுமுறை நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதவி நிர்ணயப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த தருணம் உங்களுக்கு அற்புதமான ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். அதே போல கல்விக்கு சிறந்த ஒரு வாய்ப்பு இந்த guru பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறைந்து நான்காம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் இடமிட்டு இடம் மாறி கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு, சார் அப்ராட்ல போய் படிக்கலான் இருக்கிறாங்க, இல்ல அதர் ஸ்டேட்ல போய் படிக்கலான் இருக்கிறோம், ஸோ இந்த தருணத்துல நம்ம எனக்கு கல்வி தடங்கள் ஆகுது, எது நம்ம தொட்டாலும் நமக்கு தோல்வியில போய் முடியுது, ட்ரை பண்ணிட்டே இருக்கிறோம், ஆனா அந்த காலேஜ் கிடைக்கல, அந்த டிகிரி கிடைக்கல. ஸோ இந்த தருணத்துல அது மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, நல்ல நல்ல காலேஜ் கிடைச்சிருக்கும், நல்ல டிகிரி கிடைச்சிருக்கும், ஆனா அந்த கல்வியில ஸ்ட்ரகிள் இருந்துட்டே இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனைகள். ஸோ இந்த தருணத்துல அந்த கல்வியில் இருந்த தடங்கல்கள் விலகக்கூடிய ஒரு தருணம், மிக அற்புதமான ஒரு படிப்பு உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டு. ஸோ அதை தாண்டி ஒரு பிரச்சனையா இருந்தா சரி பண்ணிடலாம். சிம்மராசி என்பவர்களுக்கு ஒவ்வொன்றுமே பிரச்சனையா போயிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாள் மிக அற்புதமான முறையில வளர்ச்சியை முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. சிம்மராசி நண்பர்களே, இந்த குரு அதிசார பயிற்சியின் மூலம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொழில் தடை, திருமண தடை, அதே போல கல்வி தடை, உயர் பொறுப்புகள் கிடைக்கிறதுல தடை, அரசாங்க வேலை கிடைக்கிறதுல தடங்கள், ஸோ அதை தாண்டி பொருளாதார ரீதியான தடங்கள், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது போல எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த guru பகவான் அதிசாரம் பெற்று உச்சபலம் பொருந்தி விபரீத ராஜயோகமாக அமர்ந்து நடத்தக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை கொடுத்து, சார் எங்களுக்கு இது நல்லது நடந்தது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தருணத்தில் அமையும். நீங்க பார்த்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா?
இந்த தருணத்துல தனக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் சாதகமாக இருக்குதா? ஸோ அதே போல வந்து கோச்சாரப்படி கிரகங்கள் நமக்கு எவ்வளவு வலிமை சேர்த்தாலும் கூட சுய ஜாதகம் சாதகமாக இல்லை என்றால் நூறு சதவீதம் இந்த கோச்சாரப்பால் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுல தடங்களும் தடுமாற்றங்களும் இருக்கும். அப்போ இது ஒரு அற்புதமான ஒரு தருணமா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு காலமைப்பா இருக்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்தையும் சீர்தூக்கி இந்த நேரத்துல பார்த்துக்கோங்க. அப்படி துல்லியமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையா துல்லியமா தெரிஞ்சு அடுத்த கட்ட நகர்வை நீங்க எதை நோக்கி கொண்டு போகணும்னு முடிவு பண்ணுங்க. உங்க வாழ்க்கை பல மடங்கு வளர்ச்சி அடையும். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.